Hi friends, welcome to dhanatamilcooking. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். இப்போ காலையிலேயே 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு இன்றைக்கி பொங்கல் வேலை ஆரம்பிச்சிடலாமா? 4 மணிலேருந்து இப்போ பார்த்தோம்னா தான் கரெக்டாக இருக்கும் பொங்கல் விடுறதுக்கு. இப்போ எந்திரிச்சு பல்லு விளக்கிட்டு மூஞ்சி கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து வாசல் கூட்டி கோலம் போட்டுட்டு ஒவ்வொரு வேலையாக பார்ப்போமா? வாங்க. கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு நல்ல நேரத்தில் வந்து விளக்க போட்டுட்டு போய் அப்புறமா வேலையை ஆரம்பிப்போம்னு வந்து கோயிலுக்கு வந்து விளக்கு போட்டாச்சுங்க. நம்ம வாசல்லே தான் ஐயனார் கோயில் இருக்கா, அங்கே வந்து விளக்கு போட்டாச்சு. இப்போ விளக்க போட்டுட்டு போய் ஒவ்வொரு வேலையாக பார்க்கலாம். இந்த தேங்காய் வந்து உடச்சி கொடுங்க. என்ன பூசாரி வரல, அதனால் நம்ம அப்பா நிற்கிறாங்க. அப்பாவே உடச்சி கொடுக்க சொல்லி வாங்கிட்டு போயிடலாம். போய் சாமியை கும்பிட்டுட்டு போய் நல்ல நேரத்தில் எல்லா வேலையும் காய்கறியெல்லாம் அரிஞ்சு ஒரு 8:30 மணிக்குள்ளே, 8:30 மணிக்குள்ளே வந்து 8:30 மணிக்குள்ளே சாம்பார் வந்து வச்சிருவேன். அப்புறமா தான் 10 மணிக்கு மேலே தான் பொங்கல் வைக்க போகிறேன்.
10:30க்கு மேலே.
இங்கே உள்ளவங்க சுற்றி உள்ளவங்க எல்லோரும் வந்து இந்த ஐயனாருக்கு ஃபஸ்ட்டு தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுட்டு விளக்கேற்றி வச்சுட்டு தான் அப்புறமா தான் போய் பொங்கல் விடவே ஆரம்பிப்போம்.
சூடாக அந்த அகல் விளக்குல வச்சுருக்கேன்.
இங்கே வச்சு நம்ம பொங்கல் கோலத்தை பார்த்துருவோமா? கோலத்தை பாருங்க. அதுக்குள்ளே யாரோ அழைச்சிட்டாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்து இது எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன் பாருங்க.
இதெல்லாம் 4 to 6க்குள்ளேயே முடிச்சாச்சு.
4 to 6க்குள்ளேயே இது எல்லாமே முடிச்சுட்டாங்க. நல்ல நேரத்துலேயே 6 மணிக்குள்ளே நம்ம எது செஞ்சோம், 6 மணிக்கு முன்னாடி எது செஞ்சாலுமே நல்லா தான் இருக்கும். அதனால் 6 மணிக்கு முன்னாடியே எல்லாமே செஞ்சாச்சு. கிட்டாணிக்கெல்லாம் கோலம் போட்டிருக்கேன், நல்லா இருக்கா என்னன்னு பாருங்கள். அப்புறம் பழம் பூவெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். பிள்ளையார் பாருங்கள், ஒரு மஞ்சள் பிள்ளையார், ஒரு சாணி பிள்ளையார், சூப்பராக இருக்கா பிள்ளையார். அதுக்கும் பொட்டு பூவெல்லாம் வச்சுருக்கேன். அப்புறம் விளக்கெல்லாம் எடுத்து திரியெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். கல் பாருங்கள், இந்த கல் வச்சு தான் பொங்கல் விட போகிறோம். அப்புறம் அதுக்குள்ளே ஜாமான், மஞ்சள் கொத்து, இஞ்சி கொத்து, பானை எல்லாமே எடுத்து ஒரு இடமா வச்சுட்டேன். அப்போ தான் நம்ம தட்டு கடாமல் கரெக்டாக செய்யலாம். அப்புறம் சாம்பாருக்கு நாங்கள் சாம்பார் தான் வைப்போம். சில பேர் கூட்டு மாதிரியெல்லாம் வைப்பாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இப்போ ஒரு 11 காய் எடுத்து வச்சுருக்கிறேங்க.
என்னென்னு சொல்லிடுங்க.
பொங்கலுக்கு வெல்லமும் நசுக்கி வச்சுட்டேன், முந்திரி திராட்சை எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். எல்லாம் எடுத்து வச்சாதாங்க நமக்கு ஈஸியாக இருக்கும், தட்டுப்படாமல் செய்யலாம் கரெக்டாக. நான் வந்து 10:30க்கு மேலே தாங்க பொங்கல் விட போகிறேன். இப்போ காலையில் நம்ம சாம்பார் காயெல்லாம் நறுக்கி சாம்பாரை வச்சுட்டு வந்துட்டோம்னா அப்புறம் 10:30க்கு மேலே இப்போ அடுப்பு பற்ற வச்சு மெதுவாக பொறுமையாக பொங்கல் விடலாம். இப்போ காய் பார்த்துருவோமா? ஒரே ஒரு கேரட் எடுத்து வச்சுருக்கேன், கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன், பரங்கிக்காய், பூசணிக்காய், இதுவும் பரங்கிக்காய் தான். அப்புறம் சக்குருளி கிழங்கு, கருணக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு, வாழைக்காய். அப்புறம் இதுதான் நமக்கு மெயினு. இது ஒரு அரை கிலோ முக்கால் கிலோ இருக்கும் உரிச்சு வச்சுருக்கேன். முக்கால் கிலோ காய் உரித்து இதான் இருக்குது. அப்புறம் உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், இவ்வளோதாங்க, பச்சை மிளகாய்.
பச்சை மிளகா.
அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி அரிஞ்சு வைங்கப்பா, அதை வச்சு துவையல் அரைச்சிடுவேன். இவ்வளோதாங்க. இதெல்லாம் இப்போ அரிஞ்சு வச்சு சாம்பார் வச்சிடலாமா? வாங்க ஒன்று ஒன்றா பார்ப்போம்.
தமிழரசி,
அம்மா
என்ன பொங்கல் எல்லாம் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆத்தா போகிற வருங்க போகிறாரு. பொங்கல் வேலை சுபா என்ன பண்ணுது?
சுவாசெல்லாம் பாத்திரம் கழுவிட்டு இருக்கு. இன்னும் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரணும்.
நாங்கள் 4 மணிக்கு முழித்தேன். முழிச்சு எல்லா வேலையும் 6 மணிக்குள்ளே எல்லாம் கொண்டு வெளியில் வச்சுட்டு கிட்டாணி கிட்டாணி எல்லாம் குழம்பிட்டு வாசல்லையும் குழம்பிட்டு 6 மணிக்கு முன்னாடியே கோயிலுக்கும் போயிட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம்
கோயிலில் போய் பூசாரி வேலை 6 மணிக்கு முன்னாடி வரமாட்டாரா?
சரி சரி. ஆமாம்.
அப்புறம் அப்பாவே தேங்காயெல்லாம் உடச்சி கொடுத்து சூடம்லாம் காமிச்சாங்க.
ம்
சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
சரிம்மா.
இப்போ வந்து ஒரு 8:30 மணிக்குள்ளே சாம்பார்லாம் வச்சு இறக்கி வச்சுருவேன்.
ம்
8:30 மணி வரையும் நல்ல நேரம் தான்.
ஆ
அதுக்கு மேலே விட்டுட்டோம்னா அப்புறம் 10:30க்கு தான்.
ஆ
10:30 மணிக்கு மேலே தான் பொறுமையாக பொங்கல் வைக்கணும்.
சரிம்மா.
அப்படி தானே செய்ய போகிறீங்க அங்கேயும்?
ஆமாம், அங்கேயும் அப்படி தான் செய்ய போகுது. 10:30க்கு மேலே தான்.
ம்
நீங்கள் வந்து எல்லாம் சிறப்பாக ஒன்றும் அவசரப்படாமல் பொறுமையாக பார்த்து நிதானமாக பொங்க பானை வச்சு நல்லா பொங்கி பால் ரெண்டு பானையும் பொங்கி கவுறது மாதிரி நல்லா அப்படி பொங்கி வரையில் இப்படி தட்டை தேய்ச்சிங்கன்னா நாலு பக்கமும் வழிஞ்சிடும். அது மாதிரி பொங்க விட்டு நல்லா பொங்குங்க. நான் அப்பாவை வர சொல்கிறேன்.
சரி சரி.
நான் அங்கே இருக்கிறேன், நீங்கள் அப்பா இங்கே வர சொல்கிறேன்.
ம்
வச்சு பொங்குங்க, சிறப்பாக பொங்குங்க.
சரி சரி.
நல்லா பொங்கி பால் பொங்கும் பொழுது பொங்கலே பொங்கன்னு கத்தி நல்லா சத்தம் போடுங்க, பொங்கலே பொங்கன்னு.
காப்பி பொங்கல்
என்னம்மா, எல்லாரும் உலகத்தில் இருக்கிறவங்க அவ்வளோ பேரும் அருமையாக பொங்கி நல்லா பால் பொங்கும் பொழுது பொங்கலே பொங்கன்னு கத்தி நல்லபடியாக சீரும் சிறப்புமாக சகல செல்வம் பெற்று எல்லாரும் 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமார வாழ்த்துறேன்.
சூப்பராக தட தடன்னு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள்லாம் எப்படி வைப்பீங்க பொங்கலுக்கு? இந்த மாதிரி கூட்டாக வைப்பீங்களா, சாம்பாராக வைப்பீங்களான்னு கமாண்டில் சொல்லுங்கள். எல்லா காயும் போட்டு கலந்த காயாக நாட்டு காய்கறி எல்லாமே போட்டு சாம்பார் வச்சாச்சுங்க. அப்புறம் வந்து 10:30 மணிக்கு மேலே பொங்க வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் ஃபோன் பண்ணி எங்கள் பாப்பாலாம் 12 மணிக்கு மேலே வைங்கம்மா அப்படின்னு சொல்லிடுச்சு. 12 மணிக்கு மேலே தான் 11:45க்கே என்னமோ தான் அந்த தமிழ் மாதம் பிறக்குதான், தை மாதம். அதனால 12 மணிக்கு மேலே வச்சுக்கலான்னு இப்போ மற்றபடி எல்லா ஏற்பாடும் சாம்பார் வைக்கிறது, மற்றபடி அடுப்பு ரெடி பண்ணுறது, பானைகள்லாம் எல்லாமே ரெடி பண்ணி கரும்பு கரும்பெல்லாம் கட்டுவோம்ல, அதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ சாம்பார் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ வாசலில் போய் அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிடலாமா? வாங்க. இப்போ அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிடுவோமா? அடுப்பு வந்து கீழே டைல்ஸ் இருக்க சொல்லிட்டு இந்த மாதிரி கல் வச்சுருக்கணும். இந்த மாதிரி கல் வச்சா அந்த டைல்ஸ் தெரிக்காது. அதனால கல் வச்சு அது மேலே மண்ணையும் போட்டுடலாம். மண்ணையும் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வைப்போம். நீங்களாம் எத்தனை மணிக்கு பொங்க வச்சீங்க என்னன்னு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. இதெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு அப்புறம் பார்ப்போம். சூப்பராக இந்த மாதிரி பட்டை போட்டு மஞ்சளும் அரிசியும் கலந்துட்டு அதில் அள்ளி அடிப்போம். அதெல்லாம் பார்க்க பாருங்கள். இப்போ பட்டையை போட்டு வச்சுட்டேன்னா மஞ்சளும் பச்சரிசியும். அடுப்பு பற்ற வச்சுருவோமா? மணி 12 ஆகிட்டு சாம்பிராணியை போட்டுட்டு பானைக்கெல்லாம் சாம்பிராணி புகை பிடிச்சி இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம்.
சக்கரை பொங்கல் தெரியுமா?
அவ்வளோதான். சூடம் வச்சுருக்கேன், சூடம் வச்சு பற்ற வச்சுப்போம். ரெண்டு பானையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் வாழைப்பழம் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் பால் ஊற்றிக்குவோம்.
தாத்தா வந்துட்டாங்க இங்கே.
இப்போ நம்ம அரிசி கழிஞ்சி தண்ணி வச்சுருக்கோமா, கயனி தண்ணி தான் ஊற்றணும். அந்த கயனி தண்ணி சேர்த்துக்குவோம். அதில் என்ன மிதக்குதுன்னு பார்க்காதீங்க. நம்ம வீட்டில் முளை கட்டின பயிர் சக்கரை பொங்கலுக்கு களைஞ்சனா அதுலேயே ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணியை வேணுங்கிற தண்ணியை ஊற்றி அளவாக மூடி வச்சு எரிக்க வேண்டியதான். பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க. ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் தான் பொங்கணும். அதே மாதிரி ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் தான் பொங்கியிருக்கு. அப்படியே பச்சரிசி இதில் போட்டுட்டு அது பொங்கணுன்னா அதுலேயும் போட்டுக்கலாம். இது வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே மூடி போட்டு போட்டோம்னா அப்படியே புழுங்கி போய் நல்லா வெந்துடும். சக்கரை பொங்கல் தான். சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அதை கொண்டு ஊற்றி இறக்கிட வேண்டியதுதான். இப்போ இது பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பாவு தனியாக தான் நான் காய்ச்சிக்கிட்டு வந்திருக்கேன். இதை சேர்த்துக்கோமா? நெய் வந்து இந்த நெய் எதுன்னு பார்த்தீங்கன்னா இது ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு அங்கேருந்து கொண்டு வந்த நெய். எப்பயுமே நம்ம வருஷம் வருஷம் இதை தான் ஊற்றுறது. இப்போ இந்த நெய்யே சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் தான் ஊற்றிக்குவேன். ஊற்றிட்டு இது கிளறி விட்டு அப்பப்போ நம்ம சாதத்தில் வேணால் அப்பப்போ போட்டுக்குவோம். இறக்கிடுவோமா?
அவ்வளோதான். இப்போ சாம்பிராணி போட எல்லாம் ஏற்பாடு பண்ணுவோம் வாங்க. அவ்வளோதான், எல்லாம் எடுத்து வச்சுட்டாங்க. எடுத்து வச்சு இப்போ சாம்பிராணி போட்டுருவோமா? இந்த மாதிரி தான் இதோட சேர்த்து இந்த சின்ன சின்ன இலையிலையும் வச்சு 7 இலை கணக்கு பண்ணி வைப்போம். இதெல்லாம் இந்த சின்ன சின்ன இலையெல்லாம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இங்கே அடுப்புக்கிட்டே வச்சுக்குவோம், ஒன்று வந்து சூரியனுக்குன்னு அங்கே கொண்டு வைப்பாங்க, ஒன்று வந்து காக்காய்க்கு வைப்பாங்க, ஒன்று வந்து இந்த டிக்கானியில் வைப்பாங்க, ஒன்று வந்து சாமி அடியில் கொண்டு வச்சுருவாங்க. அவ்வளோதான். ஒரு இலையை எடுத்து ஆள் கொஞ்சமாக பிரசாதம் மாதிரி கொடுப்பாங்க.
இவ்வளோ நிற்கி பாரு.
விளக்கு காற்றுல நிற்க மாட்டேங்குது, அதனால எல்லாமே நிற விளக்கா வச்சாச்சு.
அது காற்று அப்படியே வச்சுக்க.
அப்படியே வச்சுக்கோ,
அந்த இடத்துல வச்சு.
நல்ல நேரத்தில் வெளியிலையும் சாம்பிராணியெல்லாம் போட்டாச்சு. இப்போ அப்படியே எடுத்தாந்து வச்சு உள்ளேயும் ஒரு சாம்பிராணி போட்டுட்டு நல்ல நேரத்துலேயே சாப்பிட வேண்டியதான். சர்க்கரை பொங்கல் இப்படி வச்சு மேலே தான் நெய் ஊற்றிக்கிறது. ஏன்னா அது மிச்ச சாதம் இதாக இருந்தாலும் பிரச்சனை இல்லாமல் இருக்கணும்னு நெய்யை அப்படி போட்டு சாப்பிடுறது. இப்போ பொங்கல்லாம் வச்சு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோமா. அப்புறம் அந்த அடுப்பு வாசலில் அடுப்பு போட அடுப்புலாம் இருக்குல்லங்க வாசலில், அதை என்ன செய்வாங்கன்னா இன்றைக்கே எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நானெல்லாம் இன்றைக்கே எடுத்துருவேன். இன்றைக்கி ஒரு நல்ல நேரத்தை பார்த்து எப்படி நம்ம அடுப்பு பற்ற வச்சோமோ அதே மாதிரி நல்ல நேரம் பார்த்து அந்த அடுப்பெல்லாம் எடுத்துருவோம். மாடெல்லாம் வச்சுருக்காங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்கன்னா 3 நாளைக்கு வச்சுக்குவாங்க. நாளை கழிச்சு தானேப்பா எடுப்பாங்க அவங்கெல்லாம். ஆமாம், நாளைக்கு மாட்டு பொங்கல், நாளைக்கு எடுக்க மாட்டாங்க, ரெண்டாம் நாளாக போயிடுமா, அதனால நாளைக்கு எடுக்க மாட்டாங்க. நாளை கழிச்சு கன்னி பொங்கல் அன்னைக்கு ஒரு நல்ல நேரம் பார்த்து எடுப்பாங்க.
கன்னி பொங்கல்
நாங்கள் ஊரில் இருக்கையிலெல்லாம் நம்ம எங்கள் அப்பாலாம் என்ன செய்வாங்கன்னா நிறையா மாடு வச்சுருப்போம். நாளைக்கு தான், இன்னையோட நாளைக்கு தான் சூப்பராக இருக்கும். ஏப்பா இந்த கடைசுக்கும் அந்த கடைசுக்கும் ஒரு 10-15 மாடு வச்சுருப்பாங்க.
என்னோட மாட்டு பொங்கல் தான் அருமையாக இருக்கும்.
மாட்டு பொங்கல் தான் ரொம்ப அருமையாக இருக்கும். வீடு வீடாக கால் கும்பிட போகிறது. 1 ரூபா 2 ரூபா, அப்போ எல்லாம் 1 ரூபா 2 ரூபா இவ்வளோ தான் கொடுப்பாங்க. போய் கால் கும்பிட்டு அந்த காசை வாங்கிட்டு வர்றது அது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அப்படியெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கையெல்லாம் இருந்துச்சு. இப்போ எல்லாம் யாரும் காலும் கும்பிட மாட்டேங்கிறாங்க, காசும் வாங்க மாட்டேங்கிறாங்க.
சின்ன பிள்ளையெல்லாம் காலையிலேயே 10 மணி பொங்கல் ஜோடியோடு கிளம்பிடும். பாதி 1 மணி 2 மணி ஆகும். வீட்டுக்கு வீடு போய் கால் கும்பிட்டு சாக்லேட்டு கொடுப்போவா, காசு கொடுப்போவா, எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வருவாங்க சந்தோஷமாக.
12 மணி 1 மணி ஆகும் நம்ம நைட்டு.
12 மணி 1 மணி ஆகிடும். வயசானவங்க எங்கெங்கே இருக்காங்களோ அத்தனை வீட்டுக்கும் போய் கால் கும்பிடுவாங்க.
10 ரூபா 20 ரூபா தான் சேரும். அதை போய் வாங்கிட்டு வர்றது வீடு வீடாக போய் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்போ எல்லாம் பெரியவங்கெல்லாம் வீட்டுக்கு வீடு பெரியவங்க நல்ல வயசானவங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்கள்ட்டெல்லாம் போய் காலில் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது. அவ்வளோதாங்க நம்ம கிராமத்துப்படி அழகாக சூப்பராக பொங்க வச்சுட்டோம். நீங்கள்லாம் கரெக்டாக டயத்துக்கு பொங்க வச்சிங்களா, என்ன செஞ்சீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.